அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னையிலேருந்து 6 நாள் வந்து சஷ்டி விரதம் எடுக்கிறவங்க எடுத்திருப்பாங்க. சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, சுக்குக்கு மிஞ்சியதும் இல்லைன்னு ஒரு பழமொழி வரும். சுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான இடத்த வைத்தியத்தில் பிடிக்குது. அது மாதிரி கடவுள்லேயே முருகன்கிட்ட எது வேண்டுனாலும் நடக்கும்னு சொல்லி ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. பழமுதிர் சோலையில் உள்ள முருகன் வந்து ஒரே பீடத்தில் வள்ளி தெய்வயானையோடு இருக்கிறாங்க. அங்கே வந்து போயிட்டு வேண்டிக்கிட்டு வந்தால் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து சிக்கலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடக்குது. அந்த வேல் வாங்கும் நிகழ்ச்சி அப்போ அப்படியே வேர்த்து கொட்டும் முருகனுடைய உற்சவர் சிலையில் துடைக்க துடைக்க வேர்த்து வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு தடவை நான் 94ல் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் என்னால் போய் பார்க்க முடியல. இந்த ஆண்டு போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். மழையை அதிகமானதுனால எங்கேயும் வெளியில் போக முடியல. மழை விட்டுருச்சுன்னா போகிற மாதிரி இருந்தால் போனாக்க வீடியோ எடுக்க முடிஞ்சால் வீடியோவோ இல்லை லைவோ நான் போடலான்னு இருக்கிறேன். இங்கே பெரம்பலூர் மாவட்டத்தில் திருப்பயர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் இன்னையிலேருந்து ஆரம்பித்து 6 நாள் நல்ல விசேஷமாக நடக்குது. லாஸ்ட் இயரும் நடந்துச்சு. எங்களால் போக முடியல. அந்த ஊருக்கு பஸ்ஸு அடிக்கடி இல்லை, அதனால் போக முடியல. அன்டைம்லாம் போயிட்டு ரிட்டன் வர்றதுனா சிரமம். அந்தந்த ஏரியாவிலையும் அங்கங்கே பக்கத்தில் ஏதாவது முருகன் கோவில் இருந்தால் இந்த 6 நாளும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மற்ற நாள் போகலனாலும் பரவாயில்ல, இதுவரையிலும் போகலனாலும் பரவாயில்ல. இந்த 6 நாளும் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. சஷ்டி கவசம் டிவியில் ஓட விடுங்க. நான் இன்றைக்கி எதேச்சியாக வச்சேன், சஷ்டி கவசம் வந்துச்சு. சும்மா லாஸ்ட்டாக முடிகிற அப்படியே வச்சுருந்தேன். நான் ஏற்கனவே பல லைவில் சொல்லியிருப்பேன், சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் அகல் விளக்கு ஏற்றியாவது சஷ்டி கவசம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சஷ்டி விரதம் இருக்கிறது அவ்வளோ நல்லது. இதிலே வந்து வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ஒரு மாதத்துக்கு 2 சஷ்டி உண்டு. அந்த நாளில் நார்மலாக எல்லா கோயிலுக்கும் போகலாம் நம்ம. அது மாதிரி ஆடி கிருத்திகையும் மிக உகந்ததாக எல்லா இடத்துலையும் நடக்கும் முருகன் கோவிலில். நார்மலாக உள்ள எல்லா கிருத்திகைக்குமே அந்த சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் அவ்வளோ விசேஷமாக அபிஷேகம்லாம் நடக்கும். அங்கே ஒரு வாங்க வணக்கம். அங்கே ஒரு இது என்னன்னாக்கா, அந்த அபிஷேகம் பண்ணுற பாலை வந்து கால்படாமல் கைப்படாமல் கரெக்டாக ஒரு போனியில் பிடிக்கிறாங்க. சுத்தமாக 2 போனி ஃபுல்லாக பிடிக்கிறாங்க. பெரிய பெரிய போனியில் பிடிச்சிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி ஒரு சுற்றி வர அந்த பிரகாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கிட்ட வச்சிடுறாங்க. யார் வேணாலும் அந்த பாலை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு திரும்ப அதை அபிஷேகம் ஆகி இந்த மாதிரி போனியில் பிடிச்சி வைக்கிறத வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கேயே அப்படியே மொண்டு மொண்டும் குடிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு சில இடங்கள்ல பாக்கெட் பால் வந்து அபிஷேகத்துக்கு அலௌடு இல்லை. அங்கே அப்போ வந்து வாங்கி எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க, வாங்கினாங்க. இப்போ என்ன சூழ்நிலைன்னு எனக்கு தெரில. நான் போயிட்டு வந்து ஒரு 4-5 வருஷம் ஆகுது. ஒரு கார்த்திகைக்கு போனேன் அபிஷேக டைமில். மற்ற நாள் நார்மலாக போயிருக்கேன். இந்த கார்த்திகை அன்னைக்கு ஒரு நாள் தான் போனேன். அது போயிட்டு வந்தப்போ இதெல்லாம் நடந்ததை நான் பார்த்தேன். இங்கே வந்து லால்குடி பக்கத்தில் திண்ணியம்னு ஒரு முருகன் கோவில் இருக்குது. அது வந்து ரொம்ப சின்ன கிராமம். திருச்சி சத்திரத்துலேருந்து பஸ்ஸு போகுது. இந்த 6 நாளில் ஒரு நாள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாராவது போயிட்டு பார்த்துட்டு வாங்க அந்த முருகனை. அவ்வளோ அற்புதமாக இருக்குது அந்த கோவில். அது மாதிரி விராலிமலையும் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான். இப்போ தான் பஞ்சப்பூர் போயிடுச்சு நிலையம். அங்கேருந்து போனால் கொஞ்சம் தூரம் தான். அங்கேயும் போய் பார்த்துட்டு வாங்க. யார் யாருக்கு எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்கிது, எப்படி வாய்ப்பு கிடைக்கிதுன்னு பயன்படுத்திக்கிட்டு இந்த 6 நாளும் 6 கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம வேண்டுறது எல்லாமே நடக்குங்கிறாங்க. அவங்கவுங்க பிராப்தம் என்னவோ அது மாதிரி நமக்கு கிடைக்கும். முயற்சி நம்ம பண்ணுவோம், கிடைக்கிறது கிடைக்கட்டும். அது மாதிரி பொறையார் பக்கத்தில் திருவிடைக்கழின்னு ஒரு முருகன் கோவில் இருக்குது. அதில் வந்து சிவனும் முருகனும் ஒரே சன்னதியில் இருப்பாங்க. அங்கே வந்து குரா மரம் வந்து தலை விரிச்சோம். அங்கே உள்ள முருகனும் அற்புதமாக இருப்பார். நல்ல உயரமாக சிலையோடு இருக்கும். ஒரு தடவை அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்தேன் நான். அங்கே வந்து அனந்தமங்கலம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டன் வரும்போது பஸ்ஸு கிடையாது, நடந்தே தான் அந்த ஊருக்கு நாங்கள் போனோம். வரும்போது தான் எங்களுக்கு பஸ்ஸு கிடைச்சிது. அந்த திருவிடைக்கழி வந்து குரா மரம் ஸ்தலம் சொன்னோன்னா அங்கே வந்து கோவில் நல்லா சின்ன கிராமந்தான், கோவில் நல்லா பெருசாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நாங்கள் போனப்போ அப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அது நாங்கள் போயிட்டு வந்து ஒரு 10 வருஷமாவது இருக்கும். ஆனால் அருமையான கோவில், நல்லா இருந்தது. சின்ன கிராமம்னு இல்லாமல் அந்த கோவில் நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அது முடிஞ்சால் பார்த்துட்டு வாங்க. அந்த ஏரியாவில் உள்ளவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கே எங்கள் பெரம்பலூரில் வந்து ஒரு முருகன் கோவில் இருக்குது. அது வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 9 to 10:30 அபிஷேகம் நடக்குது. 9 மணிலேருந்து நடக்குது. மதியானம் பிரசாதத்தோடு முடிக்கிறாங்க. அது சூப்பராக இருக்குது. அதே பெரம்பலூர் மாவட்டத்தில் வடபழனின்னு சொல்கிற செட்டிக்குளம் இருக்குது. அந்த செட்டிக்குளத்துலையும் விசேஷம் இந்த 6 நாளில் ஒரு நாள் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அது எனி டைம் திறந்துருக்கும். அந்த முருகன் வந்து கரும்பு கையில் வச்சிட்ருப்பார். போயிட்டு வரலாம். இது வந்து வடபழனி முருகன்னு சொல்கிறது.
அதே சிக்கலுக்கு பக்கத்துலேயே பொரவாச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பொரவாச்சேரி முருகன் தத்ரூபமாக அவ்வளோ அருமையாக இருப்பார். ரெண்டும் பக்கம் பக்கம் தான், நடக்கிற தூரம் தான். ஒரு ஸ்டாப்பிங்லேருந்து இன்னொரு ஸ்டாப்பிங் நடந்தே போயிடலாம். நான் வந்து ரெண்டு கோயிலுக்குமே போயிருக்கேன். அந்த பொரவாச்சேரியில் உள்ள முருகன் கோவிலும் நல்ல பெரிய கோவிலாக இருக்கும், மீடியமாக. அந்த முருகன் வந்து அப்படியே நரம்புகள்லாம் ஓடுறதே தெரிகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த திருவாரூர் மாவட்டத்தில் வந்து எண்கன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த எண்கண்ணில் வந்து வாங்க தம்பி வணக்கம். எண்கண்ணில் வந்து ஒரு முருகன் கோவில் இருக்குது. அது வந்து எண்கண் முருகன், எட்டுக்குடி, இந்த பொரவாச்சேரி இது மூணும் ஒரே நாளில் செய்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த எண்கண் முருகன் கோவிலுக்கு முடிஞ்சவங்க அங்கே உள்ளவங்க போயிட்டு வாங்க. இந்த எட்டுக்குடிங்கிறது வந்து அதுவும் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் தான் வருது. திருவாரூர் மாவட்டம் இல்லை, நாகை மாவட்டத்தில் வருது. அந்த எட்டுக்குடி வந்து வருஷாந்திரம் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். எந்த டைமில் தெரியுங்களா? ஆடி கிருத்திகைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு மாதம் கிருத்திகைக்கு அப்பையும் அன்னைக்கு ராத்திரி உள்ளேயே கோவில் உள்ளேயே சன்னதியிலேயே அந்த உள்பிரகாரத்திலே சாமி ஊர்வலம் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. உற்சவர் நல்லா விசேஷமாக செய்து எடுத்துகிட்டு வராங்க. நல்லா கிருத்திகை அன்னைக்கு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு மாத கிருத்திகைக்கும் சூப்பராக இருக்குது அந்த எட்டுக்குடியில். அடுத்து வேறு முருகன் கோவில். இந்த 6 நாள்லேயும் 6 ஊருக்கு ஏதாவது முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து முருகன் அருளை நீங்கள் பெறணும்னு நான் நினச்சிக்கிட்டு தான் இந்த லைவில் இத்தனையும் சொல்கிறேன் நான். அதுமாதிரி சின்ன சின்ன வில்லேஜ்லேயும் ஒவ்வொரு ஊரில் உள்ள சிவன் கோவிலையும் முருகன் சன்னதி இருக்கும். அது இல்லாமல் முருகன் கோவிலும் தனி கோவிலும் சில இடங்கள்ல இருக்கும். இந்த விருத்தாசலம் பக்கத்தில் கொளஞ்சியப்பர் கோவில், அதுவும் வந்து முருகன் கோவில் தான், அதுவுமே விசேஷம். அந்த பக்கம் உள்ளவங்க அங்கே போயிட்டு வாங்க. அது மாதிரி வடக்கு பார்த்த முருகன் சொல்லிட்டு இங்கே வேப்பூர் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர் பேர் எனக்கு தெரியல. அது வந்து அந்த கோவில் வந்து அந்த முருகன் வந்து வடக்கு பார்த்து இருப்பார். அங்கே போயிட்டு வந்தால் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் உள்ளவங்களாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. வேப்பூர் பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரை நான் மறந்துட்டேன். ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்த லைவில் சொல்கிறேன் அதை. அரியலூரில் இருக்கவங்க அரியலூரில் உள்ள சுப்பிரமணியம் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த 6 நாளில் ஒரு நாள் போயிட்டு வாங்க. இந்த 6 நாளில் ஒரு நாள் போகும்போது நம்ம வந்து சஷ்டி அந்த விரதம் எடுக்கலைனாலும் சஷ்டி அந்த விழா அப்போ நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அரியலூர்லேருந்து தஞ்சாவூர் போகும்போது ஒரு கொஞ்சம் தூரம், அது ஊர் கரெக்டாக எனக்கு சொல்ல தெரில, ரோட்லேயே இப்போ ஒரு முருகன் கோயில் பெருசாக கட்டியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே சின்ன ஒரு கோவிலாக இருந்தது. ஒரு சின்ன ஒரு சிலை மட்டும் வந்து இப்போ கொஞ்சம் அதை எடுத்து கட்டியிருக்கிறாங்க. முடிஞ்சால் அங்கே உள்ளவங்க அங்கே போங்க. அடுத்து சுவாமிமலை கோவில் எடுத்துக்கிட்டோம்னா அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து 1000 நாமாவளி தங்க மாலை பூட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு வியாழக்கிழமை தான் போனோம்னு நினைக்கிறேன். அது என்னன்னு எங்களுக்கு தெரியலை. சுவாமிமலை முருகன் சன்னதி வந்து அருமையாக இருக்குது.